வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் பணியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் கலந்துரையாடல். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவு. பெரிய வெங்காயத்திற்கான விசேட பண்டவரி குறைப்பு. ரஷ்யாவுடனான போரை நிறுத்த முடியும் ஜெலன்ஸ்கி முன்வைக்கும் நிபந்தனை. இனி விரிவான செய்திகள். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் பெறப்பட்ட மரக்கறிகளின் அளவோ அறுபத்தி ஐந்து வீதமாக குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கெப்பட்டிப்பொல பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் விலைகள் மிக அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கடும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பெருமளவான மரக்கறி தோட்டங்கள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் பயிர்கள் அழிவடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் நுவரெலியா மத்திய சந்தை மற்றும் வீதியோர விற்பனை நிலையங்களில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. நுவரேலியா மத்திய சந்தைக்கு வரும் பெரும்பாலான பொதுமக்கள் விலை அதிகரிப்பு காரணமாக மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தாம் பாரிய அளவிலான நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். அதே நேரம் மழை காரணமாக போதுமான விளைச்சல் பெற்றுக்கொள்ள முடியாத விவசாயிகள் தமக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் பட்டதாரிகளை ஆசிரியர் பணியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் சங்கம் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர சேனாரத்ன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினை குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்படி கடந்த மாதத்தில் மாத்திரம் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த வருடம் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு கிலோகிராம் ஒன்றுக்கான விசேட பண்ட வரியை மாற்றமின்றி தொடர்வதற்கும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கான வரியை குறைப்பதற்கும் நிதி அமைச்சு தீர்மானித்துள்ளது. முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை அமலாகும் வகையில் உருளைக்கிழங்கு கிலோகிராம் ஒன்றுக்கான விசேட பண்டவரி ஐம்பது ரூபாவிலிருந்து அறுபது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டது. அத்துடன் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கான விசேட பண்டவரி பத்து ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தங்களது உற்பத்திக்கான நியாயமான விலையொன்றை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த வரி அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தலின் செல்லுபடியாகும் காலம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளமையினால் சந்தையில் தற்போது பெரிய வெங்காயத்தின் விலை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டும் புதிய தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை அமலாகும் வகையில் பெரிய வெங்காயம் கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரியை முப்பது ரூபாவிலிருந்து பத்து ரூபாய் வரை குறைப்பதற்கு நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. அதே நேரம் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கிற்கான விசேட பண்டவரியை அறுபது ரூபாவாக பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவதற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நிபந்தனை ஒன்றை முன்வைத்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்படாத உக்ரைன் பகுதிகளை நெட்டோவின் கீழ் கொண்டு வந்தால் ரஷ்யாவுடனான போரை நிறுத்த முடியும் என்று நிபந்தனை ஒன்றை அவர் முன்வைத்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் ஆயிரம் நாட்களை கடந்து நீடித்து செல்கிறது. இதில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி செய்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் முதல் முறையாக அமெரிக்கா ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இதனால் ஆத்திரமடைந்துள்ள ரஷ்யா முதல் முறையாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஐ சி பி எம் ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியது. இதேவேளை உக்ரைனுக்கு உதவும் நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புதின் எச்சரிக்கை விடுத்ததுடன் உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்காக கைபர்சோனிக் ஏவுகணைகளை அதிகளவில் தயாரிக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.